வணக்கம் மக்களே, welcomes to Nila soru YouTube channel. நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் ஐக்கானை டச் பண்ணுங்கள்.
எப்போவுமே ஒரே மாதிரி மசாலா போட்டு போட்டு சிக்கன் செஞ்சு போர் அடிச்சிருச்சு. இன்றைக்கி பார்த்துட்டிங்கன்னா குடமிளகாய் சிக்கன் செய்யலான் இருக்கேன். அதுக்கு 1 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சமாக, குடமிளகாய் 1, ஒரு தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன், மிளகுத்தூள். ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம சோம்பு சேர்த்துடலாம். பெரிய வெங்காயம், கருவேப்பிலை தழை, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன். தக்காளி சேர்த்துடலாம். குடமிளகாய் சேர்த்துடலாம். இது வேறு டேஸ்ட் மட்டும் இல்லை, குடமிளகாய் வந்து பார்த்துட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம கேன்சர் வராமல் இருக்கிறதுக்கு குடமிளகாய் உதவி செய்து, ஹார்ட் வந்து நம்ம நல்லா பம்ப் பண்ணுறக்கும் வந்து குடமிளகாய் வந்து நல்லா யூஸ் ஆகுது. இப்போ குடமிளகாய் வந்து நல்லா ஸ்மெல் வருது. இப்போ அடுத்து நம்ம சிக்கனை சேர்த்துடலாம். சிக்கனை போட்டுட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மஞ்சள் தூள் சிறிதளவு. இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு 5 மினிட்ஸ் வந்து அதை மூடி வச்சிடலாம். தண்ணி சேர்த்தாமையே பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. மறுபடியும் ஒரு டைம் நம்ம கலந்து மட்டும் விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சிடலாம். நம்ம இந்த மிளகாய் விதைகளெல்லாம் அப்படியே சேர்த்துடலாம். இதில் நம்ம எந்த தண்ணியும் சேர்த்த கிடையாது. இதில் வந்து ஆயில் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டிங்கனாலும் நல்ல டேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், குடமிளகா வந்து எசன்ஸ் இறங்க இறங்க சிக்கன் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப பிடிச்சி போகும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம பெப்பர் பொடி போட்டுடலாம். பெப்பர் பொடி மட்டும் நம்ம கொஞ்சம் தூக்கலாக போட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். ஃபைனலாக நம்ம மல்லித்தழை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுடைய குடமிளகாய் சிக்கன் செமையாக ரெடி ஆயிருக்கு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.